ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுஜாதா அறிவழகன், அமுத சுரபிலேருந்து. நம்ம அமுத சுரபியில் வந்து நேரடியாக விவசாயிகள்டேருந்து இயற்கையான முறையில் விளைவிக்கிற பொருட்களெல்லாம் வாங்கி ஏற்கனவே கொடுத்துட்ருக்கோம். இந்த தடவை வந்து நம்ம ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி பொருட்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சி நலுங்கு மாவு, குளியல் பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நலுங்கு மாவு வந்து நம்மளே செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். இதுக்கான பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தியூர் பக்கம், அப்புறம் அந்த பர்கூர் மலை பகுதிகளில் இருந்து இந்த பொருட்களெல்லாம் வந்து தரவிக்கப்பட்டிருக்கு. இப்போது இதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் சில பொருட்களும் சேர்த்து நம்ம நலுங்கு மாவு தயாரிக்கலாம்னு இருக்கோம். இந்த தீபாவளியிலேருந்து அமுத சுரபியில் நலுங்கு மாவும் எப்பவும் ரெகுலராக கிடைக்கும். குளியல் பொடி தயாரிக்கிறதுக்கு நம்ம மூலப்பொருட்களாக இருக்கிற சில பொருட்களை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மகிழம்பூ, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, அப்புறம் பூழாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, அதிமதுரம், கார்போக அரிசி, இந்த மாதிரியான கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பொருட்கள் கிட்ட இதை சேர்த்து நம்ம தயாரிச்சிருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே வந்து சும்மா நம்ம மேலே தானே யூஸ் பண்ணிக்கிறோம், உள்ளே சாப்பிடும்போது தான் நம்ம தரமானதாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்குமே வெளியில் நம்ம வந்து குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நாங்கள் ஒவ்வொரு பொருளுமே பார்த்து தரமானதாக தேர்ந்தெடுத்து தான் இந்த குளியல் பொடி தயார் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க சந்தனமெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாலேருந்து தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பாதாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாதாம் வந்து கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும், இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அதாவது பேக்கிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு குவாலிட்டி கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதை நம்ம வந்து இந்த குளியல் பொடிக்கு கூட ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் எடுத்து நம்ம இதில் வந்து அரைச்சிருக்கோமே சேர்த்து. இப்போ நம்ம பார்த்த நல்லா பொருட்களையும் சேர்த்து அரைச்சி அந்த குளியல் பொடி வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இனிமேல் இது பேக்கிங் பண்ணணும். வந்து இதை கொஞ்சம் ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம பேக் பண்ணுவோம்னு விரிக்கிறதுக்குள்ளே வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்மெல்லு தான். அதனால இப்போ பேக் பண்ணி நம்ம வந்து அமுத சுரபியில் கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட நல்ல ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கொடுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.